வணக்கம் தகடூர் மக்களே, இது உங்கள் எம்என் தொலைக்காட்சி வழங்கும் தகடூர் எழுத்தாளர்கள் களம். இந்த தகடூர் எழுத்தாளர்கள் களத்தில் ஒரு ஒரு நாளும் ஒரு ஒரு கவிஞரை பற்றி பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இன்னைக்கு நம்ம சேனலுக்கு கவிஞர் இளம் கவி வே விசாக் அவர்கள் வந்து இணைந்திருக்கிறார். வாங்க அவர்கிட்ட பேசலாம். வணக்கம், உங்களை பற்றி ஒரு சிறிய அறிமுகம்.
வணக்கம். என்னோட பேர் வே விஷாக். நான் அவளைகின்ற கிராமத்துலேருந்து வரேன். நானும் இந்த தருமபுரி மாவட்டத்தை சேர்ந்தவன் தான். எல்லாருக்கும் ஒரு ஒரு சின்ன ஆசை இருக்கும், இந்த இடத்துக்கு போனால் நமக்கு நல்லாயிருக்கும், இந்த ஃபீல்டில் போனால் நமக்கு நல்லாயிருக்கும் அப்படின்னும் போது எனக்கு ஒரு சின்ன வயசுலேருந்து ஒரு எய்ம் வந்துச்சு. அதுதான் கவிதை எழுதுன்ற ஒரு ஆசையும் வந்துச்சு. எல்லாருக்கும் ஒவ்வொரு இன்ட்ரோ வந்துகிட்டே இருக்கும், ஏதோ ஒரு தொந்தரவு வந்துகிட்டே இருக்கும். அதே மாதிரி எனக்கும் வந்துச்சு. அதெல்லாம் தாண்டி சில சாதனைகளையும் புரிஞ்சிருக்கேன். அதனால தான் நான் உங்ககிட்ட இவ்வளோ ஒரு சீஃப் கெஸ்ட்டாக வந்து பேசுகிற அளவுக்கு வளர்ந்துருக்கேன்.
ஓகேங்க சார், ரொம்பவே இளம் கவி அந்த பட்டத்துக்கு ஏற்ற மாதிரியே நீங்களும் ரொம்ப இளமையாக அந்த சின்ன வயசுலேயே ஒரு கவிஞராக வந்து வந்திருக்கீங்க. இந்த ஆர்வம் முதல் முதலாக உங்களுக்கு எதனால் வந்தது?
எல்லாருக்கும் ஒரு டீச்சர் ட்ரைனிங் ஸ்டாஃப்ஸ்னு ஒருத்தர் வருவாங்க. அதே மாதிரி எங்களுக்கும் வந்தாங்க. அவங்க பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன சின்ன ரோல்ஸ் சும்மா நார்மலாக பண்ணுங்க அப்படின்னு பசங்களை ஃப்ரீயாக விடுவாங்க. அப்போ வந்து நீங்கள் கவிதை சொல்லுங்கள் அப்படின்னு பசங்கிட்ட சொல்லும் போது நான் ஃபஸ்ட்டு ஒரு எனக்கு கவிதைனா அப்போ அவ்வளோ இன்ட்ரெஸ்ட் இல்லை. அப்போ தான் ஆரம்பிச்சது. நான் கடலில் இருக்க உப்பு நீ தான் என் நட்பு அப்படின்னு ஆரம்பித்த ஒரு சின்ன கவிதை தான். என் ஃப்ரெண்டை பார்த்து இன்ஸ்பயர் ஆனேன். அவன் எழுதுனா கவிதையோ இல்லை அவன் படித்து வந்த கவிதையோ தெரில, ஆனால் அந்த கவிதை எனக்கு ஒன்றுமே மைண்டில் இருக்குது. அம்மா உன் மடியில் உறங்க ஆசை, விடியும் வரை அல்ல உயிர் பிரியும் வரை. அந்த வரியை கேட்கும்போது நம்ம கவிதை என்னடா அந்த ரேஞ்சை பார்க்கும்போது நமக்கு ஒரு ஒரு நமக்கு ஒரு சின்ன ஒரு ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட் கூட இல்லையே அப்படின்னு ஒரு இது வந்துச்சு. அப்போ தோணுச்சு, எழுதுனா இது மாதிரி ஒரு கவிதை எழுதணும், அதை ஒரு புத்தகமாக வெளியிடணும்னு கனவு கண்டேன். அதே மாதிரி நிறைவேற்றி கொஞ்சம் கொஞ்சமாக படிக்கல ஏற்றிட்டு ஏற்றிட்டே வரேன்.
ஓகே, ரொம்பவே அருமையாக சொன்னீங்க சார். எல்லாரும் ஸ்கூல் லைஃப்லையுமே அந்த டீச்சர் ட்ரைனிங் ஸ்டாஃப்ன்றது ஒரு மறக்க முடியாது. ஏன்னா அவங்க மற்ற டீச்சரை காட்டிலுமே அவங்க ஒரு தனித்துவமாக நம்மக்கிட்ட ஏதாச்சும் ஒன்று பேசுவாங்க, இல்லை ஒரு அன்பாக இருப்பாங்க. அந்த வகையில் உங்களுக்கு அது மூலியமாக கவிதை ஆர்வம் வந்திருக்குன்னு சொன்னீங்க. நீங்கள் முதல் முதலியாக எழுதிய ஒரு கவிதை அப்படின்னா என்ன சொல்லுவீங்க?
நான் வந்து ஃபஸ்ட்டு என்னுடைய முழு கவிதையாக வரல, என்னுடைய கவிதை ஒரு புத்தகத்தில் வடிவ வடிவில் வந்துச்சு. அந்த புத்தக பேர் வந்து அதுவும் நானாக விருப்பப்பட்டு இது பண்ணல. ஃபஸ்ட்டு ஒரு புத்தகம் வெளியிடுறோம் அப்படின்னாங்க. உங்களோட முயற்சி, வெற்றி, உங்களோட எதை பற்றி உங்களால் எழுத முடியுமா அப்படி எழுதுங்க அப்படின்னு எங்கள் பேராசிரியர் மூலிமா நான் எழுதுறது தான் வாகை சூடுவான்ற புத்தகம். அதில் என்னுடைய புத்தகத்தில் அந்த புத்தகத்தில் என்னுடைய கவிதை இடம்பெற்றிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு கவிதையும் நான் எழுதியிருக்கேன். தகடூர் நெல்லிக்கனின்ற புத்தகத்தில் என்னுடைய கவிதை முதல் முதல் பக்கத்தில் முதல் பக்கமாக வந்தது எனக்கு மகிழ்ச்சி. அவ அப்படியேப்பட்ட முதல் பக்கத்தில் வந்து வெளியே இருக்குது. அதுவும் நிறைய கவிஞர்கிட்ட போய் இந்த கவிதை தான் முதல்ல வரணும் அப்படின்னு சொல்லி இந்த கவிதை ஃபஸ்ட் பேஜில் வந்து எனக்கு அப்படியே ஒரு எல்லாருக்கும் ஒரு ட்ரீம் நிறைவேறமா இருக்குல்ல, அது மாதிரி ஒரு மூமெண்ட்டாக எனக்கு இருந்துச்சு.
அப்படி நீங்கள் எழுதின அந்த ஒரு கவிதை நேயர்களுக்காக.
தகடூர் பற்றி எழுதியிருந்தேன். அதிய மன்னன் வாழ்ந்த பூமி, ஆதித்தமிழ் பேசும் பூமி அப்படின்ட்டு ஆரம்பித்து அகர வரிசைப்படி நான் எழுதி ஆரம்பித்து கடைசியில் ஔவை வழி நடந்த தகடூர் பூமி தங்க பூமி அப்படின்னு முடித்தேன்.
சூப்பர் சூப்பர், ரொம்பவே அருமையாக சொன்னீங்க சார். உங்களுக்கு அந்த இன்ஸ்பயர், அதாவது நீங்கள் ஒரு ஆர்வமும் உங்களுக்கு பள்ளி பருவத்திலேருந்து வந்துச்சு. இந்த ஒரு கவிஞரை பார்த்து எனக்கு இன்னும் ஒரு ஆர்வம் வந்ததுன்னா நீங்கள் யாரை சொல்கிறீங்க?
அதிகமாக எல்லாருக்கும் காதல் கவிதைனா நிறைய பிடிக்கும். அது மாதிரி எனக்கு வைரமுத்து அவர்கள் எழுதின கவிதை தான் எனக்கு ஃபஸ்ட்டு பண்ணேன். ரஜினி நடித்த ஒரு திரைப்படத்தில் அவர் ஒரு கவிதை சொல்லியிருந்தார், பெண்ணழகே பேரழகே உன் கண்ணழகு என்னை மயக்குதடி அப்படின்னு ஒரு வரி சொல்லும் போது நல்லா இருக்கே, இது போல் நாமளும் ஒரு கவிதை எழுதலாம், அம்மாவை பற்றி மட்டும் தான் எழுதணுமா, நட்பை பற்றி மட்டும் தான் எழுதணுமா, காதல் பக்கமும் எழுதலாம் அப்படின்னு ஒரு தோணும் போது தான் இந்த பக்கமும் வந்தேன். அப்படி எழுதும் போது எனக்கு ஆர்வம் கூடுச்சு. நான் எழுதவும் ஆரம்பித்து தொடர்ந்து புத்தகங்கள் புத்தகங்கள் வெளியிடறதுக்கு முன்னாடியே எழுதி ஒரு புத்தகமாக நான் ஒரு நோட்டில் ஒரு கவிதை வரிய வரியாக எழுதி ஒரு பாடல் வரி எழுதி ட்ரை பண்ணேன். ஆனால் முயற்சி இன்னும் ட்ரை பண்ணிட்டு தான் இருக்கேன். கண்டிப்பாக ஒரு பாடலாகவும் வெளிவரும். கவிதை வந்து எனக்கு வைரமுத்து அவர்கள் பார்த்து தான் ஒரு இன்ஸ்பயர் ஆனேன்.
ரொம்பவே சூப்பர் சார். நீங்கள் சொல்லும் போது நிறைய பேர் கவிதைன்னு சொன்னாவே நம்ம அது எப்படி சொல்லணும்னா ஒரு நட்பை பற்றியோ இல்லை ஒரு கல்வி பற்றியோ அந்த மாதிரி ஒரு தலைப்பை பற்றி தான் இருக்கும். இந்த காதல் இதெல்லாம் நம்ம பாடல்களில் ஒரு வரியாக தான் கேட்க முடியும். நீங்கள் அதை முயற்சி பண்ணி நீங்கள் எழுதுறீங்கன்னு சொன்னீங்க. நீங்கள் இந்த ஜெனரேஷன், அதாவது இப்போ இருக்கிற காலகட்டத்தில் வந்து உங்களை மாதிரி இளைஞர்கள் வந்து இந்த கவிதை ஃபீல்டு, இந்த எழுத்தாளர் ஃபீல்டில் வந்து ரொம்ப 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 ரொம்பவே குறைவு.
கண்டிப்பாக
நீங்கள் அந்த மாதிரி இந்த மாதிரி ஒரு ஜெனரேஷன் நீங்கள் உள்ளே வந்திருக்கீங்க, அதை பற்றி நீங்கள் சொல்லுங்கள்.
ஃபஸ்ட்டு நான் வந்ததுக்கு முன்னாடி நான் வருவதற்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா எனக்கு அவ்வளோ இன்ட்ரெஸ்ட் இல்லை. இதில் யாராக போகிறது எப்படி வேஸ்ட் ஆஃப் டைம், எவனும் வரமாட்டான், எதுவும் படிக்க மாட்டான், இப்போ யார் புக்கை பார்க்குற, அதை பற்றி இன்டர்நெட்லேயே போயிடுவோம். இன்டர்நெட்டில் போய் இன்டர்நெட்லேயே பார்த்துட்டு ஒரு லைக்ஸ் போட்டு ஸ்க்ரோல் பண்ணிட்டு போயிட்டே இருந்துருவான். புக்கை யாரும் படிக்க மாட்டான். இப்போ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா கவிதை கண்டிப்பாக நல் எழுதாத ஆட்களே இருக்க மாட்டாங்க. ஒவ்வொரு ஒருத்தர் ரஃப் நோட்டை வாங்கி பார்த்தீங்கன்னா அவரோட திறமையில ஒளிஞ்சிருக்கும். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு திறமை எதில் கண்டுபிடிக்கணுமோ ஒரு ரஃப் நோட்டில் பார்த்தீங்கன்னா கண்டுபிடிக்க முடியும். அது மாதிரி நானும் ஒரு ரஃப் நோட்டில் எழுதி இது பண்ணேன். அதே மாதிரி நிறைய மாணவர்கள் மாணவிகள் எல்லாருமே ஒரு நோட்டில் எழுதியிருப்பாங்க. நான் சில பேர் நோட்டை வாங்கி பார்த்துருக்கேன், கவிதை என்னையோட அழகாக எழுதியிருப்பாங்க. அவங்ககிட்ட சொல்லுவேன், நீயும் ஒரு கவிதை புத்தகம் வெளியிடு அப்படின்னும் போது இல்லை அதில் இன்ட்ரெஸ்ட் இல்லை அப்படின்வாங்க. ஆர்வம் என்பது இருந்தால் அனைவரும் சாதிக்க முடியும். கண்டிப்பாக எல்லாருக்கும் இவங்க இது சொல்லுவாங்க அதனால எழுதலை நான், இவங்க இது சொல்லிட்டாங்கன்னா அப்புறம் எனக்கு ஒரு மாதிரி ஆயிரும், நான் எதுக்கு அவங்கக்கிட்ட கேள்வி வாங்கணும், அவங்க தான் சொல்லுவாங்க, நான் வேணாவே வேணாம்னுவாங்க. அடுத்தவங்களுக்காக நம்ம வாழ வேண்டிய அவசியம் இல்லை, உங்களுக்காக நீங்கள் வாழ்ந்தாவே போதுமானது. ஏன்னா அப்படி நான் யோசிச்சு தான் மற்றவங்க என்ன சொன்னால் என்ன அப்படின்ட்டு என்னுடைய முயற்சியில் நான் இந்த புத்தகத்தை வெளியிட்டிருக்கேன். நீங்களும் முயற்சி பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களாலே வெளியிட முடியும். அவங்க சொன்னாங்க இவங்க சொன்னாங்கன்னு தயவு செஞ்சு உங்களோட லைஃப்பை திருப்பிக்காதீங்க. உங்களுக்கு எது பிடிக்குமோ அதை பிடிச்சி செய்யுங்க. உங்கள் லைஃப் உங்கள் கையில்.
ரொம்பவே அருமையாக சொன்னீங்க சார். இப்போ இருக்கிற ஜெனரேஷனில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே இந்த இன்டர்நெட், அதாவது இந்த மொபைல் மோகத்தில் இருக்காங்க. அதை பற்றி நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
இணையன்றது தவறானதெல்லாம் இல்லை. தொலைதூர இருந்த உறவை தொட்டு அணைக்க நேரமில்லை. ஆதலால் புலன காணொளி மூலம் தொட்டு பழகி பேசும் அன்னையின் அன்பை போல இணையமும் ஒரு அழகுதான். இப்போ பார்த்தீங்கன்னா இணையத்தில் எல்லாருமே இணையத்தை தப்பாக யூஸ் பண்ணுறாங்கன்னு சொல்ல முடியாதுல்ல. இப்போ நீங்கள் ஒரு விஷயத்தை கற்றுக்கணுன்னா இணையத்தில் நம்ம போய் கற்றுக்கலாம். இப்போ நீங்கள் ஒரு எஜுகேஷனில் மிஸ் பண்ணிட்டீங்க, நீங்கள் எங்கே போய் கற்றுக்கீங்க? இணையத்தில் கற்றுக்கிங்க. அது மாதிரி ஒரு டீச்சர்ஸ் ஃபீல்டுலேருந்து ஒரு அன்னை அன்பை கிடைக்காதவங்க கூட அந்த இணையத்து மூலம் பெற்றுக்கிறாங்க கண்டிப்பாக.
கண்டிப்பாக
இப்போ ஏஐ சிஸ்டம்லாம் நிறைய வந்துச்சு.
கண்டிப்பாக.
இப்போ எல்லாரும் ஏஐ மூலமாக நம்ம நமக்கு தேவையானதை நாமளே கற்றுக்கலாம் அப்படின்ற ஒரு உணர்வு கொண்டு வந்துட்டாங்க. இது மூலம் நம்ம எது மட்டும் தான் கற்றுக்கல, நீங்கள் கவிதையும் ஏஐ மூலமாக கற்றுக்கலாம். உங்களுக்கு பிடிச்சதை இது இவங்க தான் சொல்லித்தரணும் இல்லை, நமக்கு இணையமும் நிறைய ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. அதனால் இணையமும் ஒரு பயன்தான். அதை நம்ம யூஸ் பண்ணுற விதத்தில் தான் இருக்குது. நன்மையும் தீமையும் நமது கையிலே.
Okay, super. நான் ஜென்ரலாக கேட்டால் நீங்கள் ஒரு கவிதை மூலியமாகவே சொல்லி இணையத்தை பற்றி சொல்லிட்டீங்க. சார், இதுவரையும் நீங்கள் எத்தனை புத்தகம் எழுதியிருக்கீங்க? நீங்கள் எழுதிய வெளியிட்ட முதன் முதல் புத்தகம் எது?
முன்னே சொன்ன மாதிரி எனக்கு என்ன, இது வரையும் ஏதாவது வெளியிட போகிறது வந்து மூணாவது புத்தகம். இப்போ வந்து கவிஞனின் காதல் கனவு அப்படின்ற புத்தகத்தை நான் வெளியிடலான்னு இருக்கேன். முதல்ல எழுதின புத்தகத்தை பற்றி அது வந்து பேராசிரியர் உதவி மூலயமா எழுதுனது. இந்த புத்தகம் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க என்னுடைய முழு தொகையும் என்னுடையதாக அமைச்சு எனக்கான செலவை நானே பார்த்துக்கிட்டு நான் வெளியிடுற ஒரு முதல் கவிதை புத்தகம் இது. மற்ற இரண்டுமே ஆசிரியர் துணையால் நம்ம இது பண்ணது. அதில் வந்து என்னுடைய ஒரு கவிதை இடம்பெற்றிருக்கும். ஆனால் இந்த புத்தகத்தில் என்னுடைய முழு கவிதையும் இது பதிப்பிச்சு வெளியிட போகிறேன். அது மட்டும் இல்லாமல் இந்த ஜூலை இருபத்தி ஆறு தமிழ் தகடூர் புத்தக திருவிழா பேரவையில் நான் இந்த புத்தகத்தை வெளியிட போகிறேன். இந்த திருவிழா எங்கே நடக்குதுன்னா மதுராபாய் திருமண மண்டபத்தில் நடைபெறுது. இதில் நான் முதல் நாள் இந்த புத்தகத்தை வெளியிட போகிறேன். கண்டிப்பாக நீங்களும் வரணும். உங்களுக்கு இந்த பார்த்துருக்கிறவங்க எல்லாருமே கண்டிப்பாக வருவீங்கன்னு நான் நம்புகிறேன். என்னோடய முதல் புத்தகம் இவ்வளோ பெரிய மக்கள் முன்னிலையில் வெளியிடுறதே மகிழ்ச்சியாக இருக்குது.
சூப்பர், சூப்பருங்க. அதாவது முதல் புத்தகமே இப்போ தான் வெளியிட போகிறீங்க. நிறைய புத்தகம் எழுதியிருக்கீங்க, இருந்தாலும் நம்ம சுயமாக நீங்கள் ஓனாக நீங்கள் எழுதின முதல் புத்தகம் இந்த புத்தகம் தான். நேயர்கள் சார்பாகவும் எங்கள் தொலைக்காட்சி சார்பாகவும் உங்களுக்கு வந்து வாழ்த்துக்கள்.
ஆனால் அந்த புத்தகத்தை வெளியிடுறதுக்கு அவ்வளோ சுலபமாலாம் வெளியிடலை. எல்லார் வீட்லேயும் ஒரு பணத்தட்டுப்பாடு இருக்கும். அதே மாதிரி தான் எங்கள் வீட்லேயும் அம்மா இது மாதிரி புத்தகம் வெளியிட போகிறோமா, அப்பா இப்படி வெளியிட போகிறோம்ப்பான்னு சொல்லும்போது சரிப்பா பண்ணிக்கலாம், அமௌண்ட் ரெடி ஆகட்டும் நான் பண்ணிக்கலான்னுவாங்க. நானும் அதுக்கு கிட்டத்தட்ட காலேஜ் தொடக்கத்தில் ஆரம்பிச்சது, காலேஜ் முடிவு தான் வெளியிட போகிறேன். அது இப்போ பார்த்தீங்கன்னா பணத்தட்டுப்பாடு வர வர எனக்கு புத்தகம் வெளியிடணுமா அப்படின்னு ஆச்சு. அப்போ தான் எனக்கு நூலகத்துறை சார்பாக ஒரு வாய்ப்பு வந்தது. தமிழ்நாடு நூலகத்துறை சார்பாக ஒரு ஐக்கு கவிதை போட்டி வச்சாங்க. அந்த ஐக்கு போட்டியில் முதல் பரிசு இது பண்ணி வின் பண்ணி நான் ஐயாயிரம் ரூபாய் பரிசு தொகையும் பெற்றேன். அதில் முழுக்க முழுக்க அந்த பணத்தை புத்தகத்துக்காக செலவிட்டு அதற்காக மட்டுமே நான் செலவின்னு சேவ் பண்ண மணி எல்லாத்தையும் போட்டு இந்த புத்தகத்தை இது பண்ணேன். நான் அந்த ஐக்கு கவிதை எழுதும் போது எனக்கு ஐக்கு கவிதை நம்ம எழுத முடியுமா அப்படின் போது ஐக்கு கவிதை என்னால் முடியும் அப்படின்னு எழுதி வெளியிட்டேன். அது மட்டும் இல்லாமல் அந்த புத்த அந்த கவிதையை பார்த்தோன்னே நல்லா இருக்குது அப்படின்ற ஒரு ஒரு ஒன்று ஒன்று நீ எழுதுவ ஒன்று வளருவ அப்படின்ற ஒரு ஊக்கத்தையும் தந்தாங்க.
ரொம்பவே அருமையாக சொன்னீங்க சார். அதாவது உங்களுடைய பரிசு தொகையால் நீங்கள் உங்களுடைய சுயமாக நீங்கள் உங்கள் திறமையால் வென்று அந்த தொகையில் வந்து இந்த புத்தகம் வெளியிடுறீங்க.
ஆமாம்,
ரொம்பவே அருமைங்க சார். சார், இப்போது இந்த மாதிரி நிறைய ஸ்ட்ரகிள்ஸ் உங்களுக்கு வந்திருக்கும். நீங்கள் படிக்கிற காலத்துலேயும் சரி, இல்லை ஒரு கவிதை எழுதும் போதும் சரி, இல்லை உங்கள் சுற்றி இருக்கிற ஃப்ரெண்ட்ஸு இல்லை ஃபேமிலி, ஏ உனக்கு இடம் தேவையில்லாத வேலை, இதெல்லாம் இதெல்லாம் உங்களுக்கு எதனா பிரயோஜனமா, இல்லை எதனா சம்பாதிக்க முடியுமா, இப்போ என்ன வேறு என்ன வேலைக்கு போட, அந்த மாதிரி நிறைய சொல்லியிருப்பாங்க.
கண்டிப்பாக.
இந்த மாதிரி தடைகள்லாம் நீங்கள் எப்படி தாண்டி வந்தீங்க?
ஃபஸ்ட்டு நம்ம நான் படித்தது தமிழ் துறை. தமிழ் துறைனே இப்போ இப்போ இருக்கிற மாணவர்களுக்கு தமிழ் துறையா, தமிழ் படித்து என்ன பண்ண போகிறேன், நானே தமிழ் படித்து வீட்டில் தான் இருக்கேன் அப்படின்ற ஒரு தாட்டு சொன்னாங்க. இப்போ தமிழில் உங்களால் முடியாத நான் முடிச்சு காட்டுவேன் அப்படின்னும் போது தான் நான் தமிழில் தமிழில் வந்து நான் ஸ்டாஃப்ஸாக மட்டும் தான் போக முடியுமா, ஒவ்வொரு துறையிலும் சாதிக்கலாம் அப்படின்னு கவிதை துறையில் வந்தேன். ஃபஸ்ட்டு கவிதை எழுதும் போது இது எதுக்கு கவிதை எழுதுற அப்படின்னாங்க. காதல் கவிதை எழுதும் போது காதல் கவிதையா, ஓ இப்போ லவ் பண்ணுற போல, அப்போ உனக்கு அந்த பக்கம் தான் போவேன், நீ படிக்க மாட்ட, உனக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்காது, நீ எதுக்கு எழுதுற அப்படின்னு ஒரு தடை சொன்னாங்க. எழுதிட்டு பின்னாடி ஓ நல்லா எழுதிருக்கடா, நீ முயற்சி பண்ணு அப்படின்னாங்க. ஃபஸ்ட்டு தடையை கொடுக்குறவங்க தான் அப்புறம் அதுக்கான வழியையும் கொடுப்பாங்க. நம்ம தடையை கொடுக்குறாங்கல்ல வேணாம், அப்போ இவங்க சொல்லிட்டாங்க வேணாம் அப்படின்ட்டு நான் வெளியேறாமல் தொடர்ந்து பயணிச்சுட்டே இருந்தேன். நண்பர்களும் சில பேர் ஹெல்ப் பண்ணாங்க, பேராசிரியர்கள் அதிகமாகவே ஹெல்ப் பண்ணாங்க. இப்போ எனக்கு தமிழ் எழுதும்போது எழுத்து பிழைகள் வரும். அது வந்து பேராசிரியர்கள் தான், பேராசிரியர் துறைத்தலைவர் அவங்க தான் இந்த எழுத்து பிழை இருக்குது, இது இப்படி மாற்றிக்கா அப்படின்னு சொல்லி ஊக்க வச்சு இது பண்ணாங்க. தடைகளை தாண்டி தடைகளை கொடுத்தவர்களே அதுக்கான வழியை பாதை வழியும் கொடுக்குறாங்க. அதனால் நீங்கள் முயற்சிங்க, உங்களுக்கு தடையை சொல்கிறவங்க கண்டிப்பாக வழியும் காட்டி விடுவாங்க.
சூப்பர் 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 சார். நிறைய விருதுகள், நிறைய பாராட்டுகள் வாங்கியிருப்பீங்க. நீங்கள் எல்லாம் மறக்க முடியாத உங்களுக்கு கொடுத்த விருதுகள், பரிசுகள் அந்த மாதிரி ஏதாச்சும்?
பரிசு எழுதும்போது நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு முதல் பரிசு அப்படின்னு வாங்கும்போது பல்கலைக்கழக அளவில் நான் பரிசு வாங்கியிருக்கேன். அதுவும் யார் எதிர்பார்த்துருக்க மாதிரி கவிதையில் தான் அதுவும் நான் வெற்றி பெற்றேன். கவிதை மற்றும் கட்டுரை எனக்கு ஒரு க்ரியேட்டிவிட்டியில் அதிகமாக ஆர்வம் இருக்குது. ஒரு செயலை வந்து புதுவிதமாக க்ரியேட் பண்ணலாம் அப்படின்னும் போது எனக்கு நிறைய க்ரியேட்டிவிட்டி இருக்கும். அது மாதிரி இது பண்ணும்போது தான் யூனிவர்சிட்டி லெவலில் க்ரியேட்டிவிட்டி இதில் கவிதை கட் கட்டுரை போட்டியில் நான் ஃபஸ்ட் ப்ரைஸ் வாங்கினேன். அது மட்டும் இல்லாமல் எனது கல்லூரி சார்பான மருதன்மெல்லி கல்விக் குழுமம் வந்து எனக்கு வளர்த்தமிழ் நாயகன்ற விருதும் கொடுத்துருக்காங்க. தமிழில் ஆர்வமாக இருக்கேன், தமிழில் பேசுகிறேன், தமிழுக்காக ஏதாவது ஸ்டெப்ஸ் எடுத்துகிட்டே இருக்கேன் அப்படின்னும் போது இது பண்ணாங்க. கல்லூரியில் பார்த்தீங்கன்னா நிறைய ப்ரோக்ராம்ஸ் வரும். அந்த ப்ரோக்ராம்ஸ்க்கு ஹோஸ்ட் பண்ணியிருக்கேன். நான் தான் ஒருங்கிணைச்சு ஒருங்கிணைப்பாளர், சிறந்த ஒருங்கிணைப்பாளர்ன்ற அவார்டும் கல்லூரி மேலே தந்திருக்காங்க.
சூப்பர் சூப்பர் சூப்பருங்க சார். இப்போது இந்த காலகட்டத்தில் இருக்கிற மாணவர்கள் உங்களை மாதிரி நிறைய பேர் துடிப்பாக இந்த மாதிரி ஒரு கவிதையிலையோ இல்லை எழுத்தாளர்லையோ இந்த மாதிரி ஒரு புத்தகம் எழுதிலையோ நிறைய பேர் ஆர்வமாக இருப்பாங்க.
கண்டிப்பாக
ஆனால் அவங்க வெளியே வர தயங்குவாங்க. அப்படி இருக்கிற மாணவர்களுக்கும் இல்லை தமிழ் ஆர்வலர்களுக்கும் நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
நிறைய பேர் தமிழில் தமிழ் பிடிக்கும், ஆனால் தமிழ் படி படித்தா என்ன கிடைக்க போகுதுன்ட்டு வேறு வேறு துறையில் போய் சாதிக்கிறவங்களும் இருப்பாங்க. ஆனால் அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க தமிழில் தான் ஆர்வம் இருக்கும். உடனே நீங்கள் என்ன பண்ணுவீங்க, தமிழில் எழுதி வச்ச இதெல்லாம் அதை அப்படியே ஓரம் கட்டிட்டு இந்த ஃபீல்டு வந்துட்டோம், ஆனால் இதில் தான் போய் ட்ராவல் பண்ணி ஆகணும் அப்படின்னு மட்டும் இருக்காதீங்க. உங்கள் ஆர்வத்தை வெளியிட நிறைய பதிப்பகங்கள் இருக்குது, நிறைய ஆசிரியர்கள் உறுதுணையாக இருப்பாங்க. உங்களுடைய கனவை ஒருத்தர்கிட்ட சொல்லுங்கள், ஒருத்தர் இல்லையானாலும் ஒருத்தர் கண்டிப்பாக அதை நிறைவேற்ற ஒரு வழிவகை செய்வாங்க. அது மாதிரி இப்போ உங்களுக்கு ஒரு தேவை இருக்குன்னா அதை நீங்கள் கேட்டால் கொடுக்கப்படும். இது ஒரு வாசகம் சொல்லுவாங்க, கேளுங்கள் கொடுக்கப்படும், தட்டுங்கள் திறக்கப்படும்ன்ற மாதிரி. உங்கள் ஆசையை நீங்கள் வெளிப்படையாக சொன்னால் மட்டும்தான் உங்களுக்கான தேவை, உங்களுக்கான சேவை, உங்களுக்கான பாதை அப்படின்னு எல்லாமே உங்களுக்காக மட்டும் திறக்கப்படும். நீங்கள் எப்படி இது பண்ணுறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி தான். நீங்கள் இந்த வழி போனால் இந்த வழி மட்டும் தான் டார்கெட் பண்ணி போகணும் அப்படின்லாம் இல்லை. உங்களுக்கு எந்த வழியும் பிடிச்சிருக்கு, இந்த வழியும் பிடிச்சிருக்கா ரெண்டுமே போங்க. உங்களுக்கு எது பெட்டராக வருதோ அதை தேர்ந்தெடுங்க. இப்போ என்னை பார்த்தீங்கன்னா நான் கல்வி இப்போ பார்த்தீங்கன்னா தமிழ் படித்து டீச்சர் ட்ரைனிங் தான் போகணும், டீச்சர் வழி தான் போகணும் அப்படின்வாங்க. நான் அந்த வழியும் போயிட்டு தான் இருக்கேன். ப்ளஸ் என்னோடய கவிதை மூலியமாகவும் என் கட்டுரை மூலியமாகவும் மக்களை ரீச் பண்ணுறதுக்கு எவ்வளோ முடியுமோ அதையும் பார்த்து கொண்டு தான் இருக்கேன். நம்ம உங்களுக்கு முடியும் அப்படின்னு கண்டிப்பாக செய் நினச்சா முயற்சி பண்ணுங்கள். முடியும் என்றால் முயற்சி செய், முடியாது என்றால் பயிற்சி செய். எனவே உங்கள் முயற்சியை நீங்கள் அப்படியே வழி நடத்திட்டே இருங்க. ஃபஸ்ட்டு ஸ்டெப்லேயே அவனுக்கு வெற்றி கிடைச்சிடாது. நீங்கள் ஃபஸ்ட் ஸ்டெப்பில் முள் குத்துனா தான் நெக்ஸ்ட் ஸ்டெப்பில் இதுக்கு முள் இருக்குது, வைக்க வேணாம், வேறு பாதையில் வைக்கலான்ற ஒரு ஐடியா வரும். அதனால் உங்களுக்கான பாதையை நீங்கள் தேர்ந்தெடுங்க.
Okay, super sir. இப்போ நீங்கள் இந்த கவிதை இதெல்லாம் எழுதுறீங்க இல்லைங்க சார், எந்த மாதிரி ஒரு இடத்துல, அதாவது ஜென்ரலாக அப்படி ட்ராவலிங் எதனா போகும்போதே டக்குன்னு உங்களுக்கு தோணுமா, இல்லை ஒரு இடத்துல நான் போய் அமைதியாக உட்காந்து யோசிப்பேன்னு நினைப்பீங்களா, இல்லை ஒரு நிகழ்ச்சியை பார்க்கும் போதே எனக்கு அப்படியே தோன்றதை நான் எழுதிடுவேன்ற மாதிரி பண்ணுவீங்களா?
ஒவ்வொரு சுச்சுவேஷனுக்கும் ஒவ்வொரு இது. இப்போ தனிமையில் இருக்கும்போது தனிமை பற்றிய ஒரு கவிதைகளாக வரும். நான் ஒன் டைம் ஒரு ப்ரோக்ராம் முடிச்சுட்டு ஒரு பத்து மணிக்கு கிளம்புனேன், வீட்டுக்கு கிளம்பலான்னு இது பண்ணும்போது அன்னைக்கு திருவிழா டைம். திருவிழாவில் வெ விளக்கெல்லாம் இது லைட் செட்டிங்ஸ்லாம் போட்டு அழகாக பிரம்மாண்டமாக இருந்துச்சு. அதை பார்த்தோன்னே ஒரு கவிதைகள் தோணுச்சு. நான் தனிமையில் இருக்கும்போது சரி யாருமே இல்லையே அப்படின்னும் போது ஏன் இதுக்காக ஒரு கவிதை எழுதக்கூடாது அப்படின்னு விருப்பப்பட்டு எழுதினேன். இப்போ ரிலேட்டிவ்ஸை பார்க்கும்போது சிலருக்கு விபத்து நடக்கும் போதெல்லாம் அந்த இடத்துலேயே சிலருக்கு கவிதை வரும். நமக்கு கவி ஒரு ஆர்வம் இருக்கும் அப்படின்னா எல்லாருக்குமே அந்த ஆர்வத்தில் ஒரு கவிதை கண்டிப்பாக எந்த இடம் பொருள் ஏவல் அப்படின்றதுல இல்லை, எந்த இடத்துலையும் உங்களுக்கு ஒரு கவிதைன்னு தோணும். கண்டிப்பாக அந்த அந்த கவிதையை ஒரு நோட்டில் எழுதி வைங்க, அது உங்கள் வருங்காலத்தில் தேவைப்படும். உங்கள் நீங்கள் அந்த ஸ்டெப்ஸ் இருக்கலாம் கூட இப்போ உங்கள் குழந்தைகள் காட்டலாம், இந்த டைமில் நான் இப்படி எழுதுனேன், இது மாதிரி இது பண்ணும்போது அவங்களுக்கு ஒரு ஆர்வம் வரும். இந்த இந்த இடத்துல தான் நம்ம எழுத முடியுன்றதில்லை, எல்லா இடத்துலையும் எழுதலாம். நமக்கான மனநிலை இருந்தால் எப்பவும் எழுதலாம், எதுலேயும் எழுதலாம், எங்கேயும் எழுதலாம்.
அருமை, அருமைங்க சார். அதாவது அந்த சூழ்நிலையில் நீங்கள் இருக்கிறீங்கன்னா உங்களுக்கு உடனுக்குடனே ஒரு கவிதை தோணி நீங்கள் எழுதி வச்சிடுறீங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
சூப்பருங்க. உங்களுக்கான வாய்ப்புகள், அங்கீகாரம் அதெல்லாம் எப்படி கிடைக்குது?
நான் கல்லூரியில் தான் எனக்கு வாய்ப்புகள் அதிகமாக கிடைச்சிதுன்னு சொல்லலாம். இப்போ பள்ளியை பார்த்தீங்கன்னா ட்ரைனிங் ஸ்டாஃப் சொன்னல, அவங்களோட அந்த ஸ்டெப்ஸ் முடிஞ்சிருது. லெவல்த்து டுவெல்த்து வந்து நம்ம லெவல்த்துக்கு சரியாக வேதியியல் தேர்வு எழுதும்போது கொரோனா டைம், லெவல்த்து இது முடிஞ்சிருச்சு, டுவெல்த்து இது என்ஜாய் பண்ணவே முடியல. காலேஜ் லைஃப்பில் அப்போ தான் நம்ம ஒரு நமக்கான ஒரு ஸ்டெப்ஸ் கிடைக்கும். ஆனால் அப்பயே அந்த ஸ்டெப்ஸ் முடிஞ்சு போனாலும் மீண்டும் கல்லூரிக்கு தான் வந்தேன். கல்லூரியில் தான் இந்த ஒருங்கிணைப்பாளர்ன்ற எனக்கு இடம் கிடைச்சிது. நீ பேசுகிறடா, நீ பேசு அப்படின்ற ஒரு இடம் கிடைச்சிது. பேச்சு போட்டி, கவிதை போட்டி, கட்டுரை போட்டி அப்படின்னு எல்லா போட்டிலையும் கூப்பிட்டு போனாங்க. பேராசிரியர் மற்றும் துறைத் தலைவர் தான் எனக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தாங்க. ஏன்னா அவங்க வழி நடத்தின்னு போனாங்க. அவங்க பின்னாடி நான் ஒரு ஒரு இதாக போனேன், ஒரு பாதையை பின்தொடர்ந்து போனேன். வெற்றி கிடைச்சிது. ஒருத்தர் ஒரு வாய்ப்பு கிடைக்கும் போது தான், வாய்ப்புள்ள வாய்ப்புள்ள போதே துற்றிக்கணும்னு சொல்லுவாங்க. அது மாதிரி உனக்கு வாய்ப்பு கிடைக்குதா அப்பயே பயன்படுத்திக்கணும். சில எனக்கு சில ரோல் மாடல் கிடைச்சாங்க. இப்போ காலேஜில் பார்த்தீங்கன்னா ஒரு தமிழ் டிப தமிழ் துறை மாணவர் தான் நீங்கள், உங்களால் முடிஞ்ச ஒரு பத்து திருக்குறள் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. எல்லோரும் நம்ம தப்பு பண்ணிட்டா என்ன பண்ணுவோம் அப்படின்ட்டு எல்லாம் சைலண்டாக உட்காந்துப்போம். இங்கிலீஷ் நானும் நானும் அமைதியாக உட்காந்து. அதுக்காக ஒரு ஸ்டாஃப் சொன்னாங்க, நீங்கள் முயற்சி பண்ணல, உங்களுக்கான வாய்ப்பை நீங்கள் இழந்துட்டீங்க. நீங்கள் சும்மா எங்கள் எனக்கு திருக்குறள் முழுசாக தெரியாது, நீங்கள் ஏதோ ஒரு சரியான குறள் உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு பத்து குறள் சொல்லிட்டீங்கன்னா உங்களுக்கான வெற்றி கிடைச்சிருக்க போகுது. ஆனால் நீங்கள் அதை முயற்சியே பண்ணாமல் தோத்துட்டீங்க. முயற்சி பண்ணி தோக்கத்தை விட முயற்சி பண்ணாமல் தோக்கிறது தான் வலிகளையும் வேதனைகளையும் தரும். அதனால் முயற்சி பண்ணி நீங்கள் வெற்றியை கொண்டாடுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கான வழி பிறந்துகிட்டே இருக்கும்.
ஓகே, சூப்பருங்க சார். இப்போ நிறைவாக பார்க்குற மாணவர்களுக்காகட்டும் சரி, நேயர்களுக்காகட்டும் சரி, நீங்கள் சொல்கிற ஒரு விஷயம்னா என்ன சொல்கிறீங்க?
இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் ஒவ்வொரு பிரச்சனை கண்டிப்பாக வந்துகிட்டே இருக்கும். அந்த பிரச்சனையை தாண்டி நம்ம வந்தால் தான் நமக்கான பாதை திறக்கணும் என்ன சொன்னேன். அது மாதிரி உங்களுக்கான நேரத்தை ஒதுக்கி உங்களுக்கான நேரத்தை உங்களுக்காக பயன்படுத்தி உங்கள் வெற்றிக்காக உங்கள் மனநிலையை ஒத்துழைப்பை கொண்டு உங்களுக்காக போராடுங்கள். உங்கள் வெற்றி உங்கள் கையில் கண்டிப்பாக வந்து சேரும். அது மட்டும் இல்லை, இவங்க கண் ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி இவங்க சொன்னாங்க அதனால் இதை மட்டும் செய்ய போகிறேன், இவங்க சொன்னாங்க அதனால் இதை செய்ய மாட்டேன் அப்படின்றத விட்டுட்டு உங்கள் மனசுக்கு என்ன தோணுதோ அதை செய்யுங்க. உங்களோட லைஃப்பை நீங்கள் டேக் ஓவர் பண்ணுங்கள். அப்படின்னா தான் உங்களுக்கான வெற்றி கிடைக்கும். இப்போ நான் இந்த இடத்துல இருந்து உட்கார்ற காரணம் என்னுடைய முயற்சி. மற்றவங்க சொல்லியிருப்பாங்க, நீ ஏன்டா அங்கே போகிற, அங்கெல்லாம் போனால் வேஸ்ட்டு. அதெல்லாம் இல்லை, என்னோட திறமை எங்கே வெளிப்படுதோ அங்கே நீங்கள் போங்க, கண்டிப்பாக உங்களுக்கான வெற்றி கிடைக்கும். மறக்காமல் நம்ம அறிவை வ வளர்த்துக்க ஜூலை இருபத்தி ஆறாம் தேதி புத்தக திருவிழாவுக்கு கண்டிப்பாக வாங்க, நானும் வருவேன். நமக்கு பிடிச்ச புத்தகத்தை உங்களில் எது ஆர்வமாக இருக்கோ அந்த புத்தகத்தை தேர்ந்தெடுத்து படிங்க. உங்களுக்கு ஒரு ஐடியா வரும், இது மாதிரி பண்ணலாம் நம்ம, இவங்க இது மாதிரி எழுதியிருக்காங்க, ஏன் நம்ம இதை விட பெட்டராக எழுதுவோமே, இதை விட பெட்டராக செய்வோமே அப்படின்னு ஒரு பிளான் கிடைக்கும். அதுபடி நீங்கள் பின்தொடர்ந்து போனீங்கன்னா உங்கள் கனவு ஒரு நாள் நினைவாகி இந்த இடத்துல நீங்களும் வந்து உட்காரதுக்கான வாய்ப்பு கிடைக்கும். கண்டிப்பாக முயற்சி பண்ணுங்கள். முயற்சியுடையார் இகழ்ச்சி அடையார். இது இப்போ எந்த சுச்சுவேஷன் நான் சொன்னேன்ல, எந்த சுச்சுவேஷன்லையும் நமக்கு ஒரு கவிதை வரும் அப்படின்னு இது பண்ணோம். அதேமாதிரி எனக்கு இந்த சுச்சுவேஷன் பார்த்தோன்னே ஒரு கவிதை தோணுது. இந்த தகடூர் எழுத்தாளர் களத்தை பற்றி இது பண்ணும்போது எனக்கு ஒரு கவிதை தோணுது. இந்த சூழ்நிலைக்கேற்ப ஒரு கவிதை எழுதியிருக்கேன். எழுத்தை கொண்டு உருவாகும் மனிதனை கண்டுபிடித்து எழுத்தாளர்கள் களம் என்ற அறிமுகம் செய்து ஒரு அன்னையின் அன்பை போலும் நண்பனை அன்பை போலும் வளர்க்கும் உங்கள் அன்பும் ஒரு நிரந்தர அன்புதான்.
சூப்பருங்க ஐயா, ரொம்பவே அருமையாக நம்ம ஷோவை பற்றியுமே கவிதையாகவே வந்து சொல்லிட்டீங்க. சார் வந்து இந்த ஒரு சின்ன ஏஜில் இவ்வளோ பெரிய ஒரு புக்கு எழுதிட்டு இவ்வளோ கவிதைகள்லாம் எழுதுனதை பற்றி ரொம்பவே ஷேர் பண்ணிக்கிட்டாரு. அதே மாதிரி பார்க்குற நேயர்கள், உங்களுடைய மாணவர்கள் இல்லை இளைஞர்கள், இதே மாதிரி நீங்களும் ஒரு முயற்சி பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கான வெற்றி ஒரு இடத்துல கண்டிப்பாக கிடைக்கும். இந்த ஒரு நல்லதான இந்த ஒரு அருமையான நிகழ்ச்சிக்கு வந்து நம்மக்கிட்ட நிறைய கவிதை பற்றியும் இல்லாமல் மனித வாழ்க்கையை பற்றியும் முயற்சியை பற்றியும் தன்னம்பிக்கை பற்றியும் நிறையவே பகிர்ந்துக்கிட்டாரு. சார் சொன்ன மாதிரி வருகிற ஜூலை இருபத்தி ஆறு மதுராபாய் திருமண மண்டபத்தில் தகடூர் புத்தக திருவிழா வந்து நடைபெற இருக்குது. அதனால் நேயர்கள், மாணவர்கள், இளைஞர்கள் வந்து அந்த புத்தக திருவிழாவுக்கு வந்து வாங்க, உங்களுக்கு பிடிச்ச புத்தகத்தை வாங்குங்க. இந்த மாதிரி இன்னும் சில நிறைய கவிஞர்களும் அந்த இடத்துக்கு வருவாங்க, அவங்களும் நீங்கள் பார்த்து பேசுறதுக்கான வாய்ப்பும் இருக்கும். இந்த ஒரு நல்ல நிகழ்ச்சிக்கு வருகை தந்து இவ்வளோ நேரம் நம்மக்கிட்ட நிறையவே பேசிக்கிட்ட இளங்கவி சார் அவர்களுக்கு எம்என் தொலைக்காட்சி சார்பாக மனமார்ந்த நன்றிகள். நன்றிங்க ஐயா, நன்றி.
நன்றி நன்றி.